நம்மளுடைய amala paul விவாகத்துக்கு அப்புறமா ரொம்பவே ஆக்டிவா இருக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஆமாங்க, amala paul விவாகத்துக்கு அப்புறமா தான் அவங்களுடைய கவர்ச்சி செல்ஃபிஸ்லாம் எடுத்து அவங்களுடைய இன்ஸ்டாகிராம் பக்கத்துல வெளியிட ஆரம்பிச்சாங்க. செல்ஃபிஸ் மட்டும்னா கூட பரவாயில்லைங்க, அவங்களுடைய பாய் ஃப்ரெண்ட்ஸ் கூட எல்லாம் வந்துட்டு ரொம்ப நெருக்கமா இருக்க மாதிரி போட்டோஸ்லாம் எடுத்து அதையும் அவங்களுடைய இன்ஸ்டாகிராம் பக்கத்துல வெளியிட்டு இருந்தாங்க. மேலும் கிறிஸ்துமஸ்க்கு அவங்களுடைய கால் அழகையெல்லாம் வந்துட்டு போட்டோ எடுத்து வெளியிட்டு இருந்தாங்க. இது எல்லாமே சமூக வலைதளத்துல amala paul பற்றின தவறான கருத்துக்களையே வந்துட்டு பரவ வச்சிருந்தது. இதை பத்தி கொஞ்சம் கூட கவலையப்படாத amala paul விவாகத்துக்கு அப்புறமா படங்களில் நடிப்பதிலேயே வந்துட்டு ரொம்பவே ஆர்வம் காட்டி வந்திருந்தாங்க. அது மட்டும் இல்ல, tamil சினிமா தான் என்னுடைய வாழ்க்கை அப்படின்னே வந்து சொல்லி வந்திருந்தாங்க. மேலும் தற்போதெல்லாம் வந்துட்டு ஹோட்டல் பிசினஸ்ல ரொம்பவே அதிக ஆர்வமா ஈடுபட்டு வந்துட்டு இருக்காங்க. ஆனா நம்மளுடைய amala paulுக்கு விவாகத்துக்கு காரணமானவரே dhanush தான் அப்படின்னு சமூக வலைதளத்துல பல செய்திகள் வெளியே வந்துச்சு. இதை எந்த ஒரு சூழ்நிலையுமே வந்துட்டு amala paul ஒத்துக்கவே இல்லைங்க. dhanush எனக்கு நல்ல நண்பர் அப்படி இப்படின்னு தான் சொல்லிட்டு இருந்தாங்க. இருந்தாலும் சமூக வலைதளத்தில் இவங்க ரெண்டு பேர் குறித்த ஏகப்பட்ட கிசுகிசுப்புகள் வெளி வந்த வண்ணமே இருந்துச்சு. தற்போது amala paul dhanush நடிக்கும் விஐபி டூ படத்திலையும் வடசென்னை படத்திலையும் வந்துட்டு நடிக்க இருப்பதாக தகவல்கள் வெளியே வந்துடுச்சு. இதுல amala paul விஐபி டூல நடிச்சு முடிச்சு கொடுத்துட்டாங்க. வடசென்னை படம் வந்துட்டு இன்னும் ஸ்டார்டே ஆகல. இதுக்குள்ளேயே வந்துட்டு இந்த படத்துல இருந்து amala paul நீக்கப்பட்டிருக்காங்க. இதுக்கு என்ன காரணம் அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா dhanushோட மனைவி ஐஸ்வர்யா dhanush தாங்க. ஐஸ்வர்யா இவங்க ரெண்டு பேருக்கும் இருக்கும் நெருக்கத்தையும் இவங்க ரெண்டு பேருக்கும் இடையில் இருக்கும் உறவை பற்றி சமூக வலைதளத்தில் தீயாக பரவும் கிசுகிசுப்புகளையும் வதந்திகளையும் காரணமாக amala paulஐ இந்த படத்துல இருந்து நீக்கி விடுமாறு நம்மளுடைய dhanush கிட்ட சொல்ல dhanushும் amala paulஐ இந்த படத்துல இருந்து நீக்கிட்டு இருக்காங்க. தற்போது இதுதான் கோலிவுட்ல ரொம்பவே பரபரப்பா பேசப்பட்டிருக்கும் செய்தியாக இருந்து வந்துட்டு இருக்குன்னா பாத்துக்கோங்க. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்வதற்கு எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்க கமெண்ட் எது வந்தாலும் ஓகே, எங்க கூட ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you.